இருக்கு, அழகா இருக்குன்னு சொல்லி அந்த ட்ரெஸ் தடவி தடவி கொடுத்தாங்களே, அப்ப ரசூலுல்லாஹ் தடவும் போது மகள் நினைச்சு தடவிட்டு போனாங்களே, அது மாதிரி எடுத்துக்கிற வேண்டியதானே அப்படிங்கிறாரு. இதுல ஹூர்லினை போலன்னு இங்க வரல. இதுல என்ன வரும் தெரியுமா? புகாரியிலேயே 5823வது ஹதீஸ்ல இதுக்கு விளக்கம் கிடைச்சிருது. எப்படி விளக்கம் கிடைக்குது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சின்னதா ஒரு ஆடை அன்பளிப்பு வருது. இந்த ஆடை யாருக்கும் பொருந்தாது, பெரிய ஆளுக்கு போட முடியாது. இது யாருக்கு கொடுக்கலாம்னு ரசூலுல்லாஹ் யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் நினைக்கிறாங்க நம்ம பிள்ளைக்கு தந்துருவாங்களா, நம்ம பிள்ளைக்கு தந்துருவாங்களான்னு சொல்லி. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னா, உம்மு காலித் அவங்க அபிசீனியாவில இருந்து ஹிஜ்ரத் பண்ணி இஸ்லாத்துக்கு அவங்க தகப்பனார் தழுவி வந்ததுனால அவங்க மீது ஒரு பாசம் வச்சிருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்கன்னா, உம்மு காலிதை கொண்டு வாங்கங்கிறாங்க. அப்ப ஹதீஸ்ல வருது, இத்துனி பி உம்மி ஹாலிதின், உம்மு காலிதை கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க. உத்திய பிஹா துஹமலு, அவங்கள தூக்கிக்கிட்டு வந்தாங்க. எப்படி வருது? உம்மு காலிதை என்ன செஞ்சாங்களா? தூக்கிக்கிட்டு வந்தாங்க. தூக்கிட்டு வந்தா யாருங்க? குழந்தைன்னு அர்த்தம். உம்மு காலித் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடவி கொடுத்தாங்களே, அது தூக்கிக்கிட்டு வர்ற புள்ள துஹமலுன்னு வருது. இடுப்புல இடுக்கிக்கிட்டு வந்தாங்க. அப்ப இடுப்புல தூக்கிட்டு வந்தாங்க என்ற வார்த்தை எதை காட்டும்? அது ஒரு 3 வயசுக்குள்ள இருக்கும் என்று காட்டும். 3 வயசு பிள்ளைய தான் தடவலாமா? நீ தடவை கூட யார் வேணான்றது? 3 வயசு பிள்ளைய. அப்ப 3 வயசு புள்ள குளத்துல குளிக்க போவோமா? இதான மேட்ரு. 3 வயசு புள்ள ஹூர்லின் போல இருக்குன்னு சொல்ல முடியுமா? இதுல தூக்கிக்கிட்டு வந்தார்கள்ங்கிற வார்த்தை வந்து சின்ன புள்ளதான் என்பதை தெளிவா சொல்லுகிறது. அதுல ஹூர்லின்களை போல என்ற வார்த்தை வந்து அது பெரிய பொண்ணுதான் என்பதை சொல்லுகிறது. இந்த வேறுபாட்டை விளங்காம அவங்க என்ன செய்யறாங்க? ரசூலுல்லாஹ் தடவுனா அதனால இவர் தடவுனாரு. எப்படி ரசூலுல்லாஹ் கூட எப்படி கம்பேர் பண்றாங்க? இந்த கேடுகட்ட ஒரு செயலை பொம்பளை குளிக்கிற பொம்பளை கரைக்கு போறாரு, குளிக்கிற இடத்துல போய் சின்ன பிள்ளையும் குளிக்கும் பெரிய பிள்ளையும் குளிக்கும், குளிக்கும் போது குறைந்தபட்ச ட்ரெஸ்ல குளிக்கும். அப்ப இங்க பல மாதிரி ஆட்கள் குளிக்கிற இடத்துல போய் நின்றுகிட்டு அதுல இறங்கிக்கிட்டு போய் குளத்துல இறங்கி அதை அறி பார்த்தா கூட ஒரு அறிவாளி மாதிரி அவர் நடந்திருக்கிறார். அது உண்மையா இருந்தா நம்ம சாவுல குறை சொல்லல, அவங்க எழுதி வச்சது பொய் தான். அது உண்மையா இருந்தால் அது ஒரு அறிவாளி வந்து குளத்துல இந்த பொண்ணை பார்த்தா கூட வீட்டுல போய் பொண்ணு கேட்க வேண்டியானே, குளத்துல போய் பொண்ணை போய் தடவிட்டாவனா கேட்பான். அந்த பொண்ணை பார்த்து நல்லா இருந்துச்சுன்னு சொன்னா பாப்பாட்ட போய் கேட்க வேண்டியதானே. இந்த கூறு கூட இல்லை. நீங்க கூட என்ன செய்யுங்க, ஒரு பொண்ணையே பாக்குறீங்க, நீங்க ஒரு தகப்பன், இந்த பொண்ணை நம்ம பையனுக்கு காட்டலாம்னு நினைக்கிறீங்க, என்ன பண்ணுவீங்க? அவன் அப்பன்ட்டு போய் கேட்பீங்க. அந்த பொண்ணுகிட்டே போய் தடவி விட்டுட்டா இருப்பீங்க யாராச்சும். அட இதுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? இதை ஒரு பெரிய பயான் மாதிரி என்ன செய்யறாங்க, இதை ஒரு ஆர்குமெண்டாக அவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த சிறுமி விஷயம் இருக்கு பாத்தீங்களா? இந்த சிறுமி விஷயம் சகீரத்து சிறுபெண்ணு, இதை நம்ம சைட்ல எடுத்து வச்ச உடனே அவர் சொல்றாரு, யாரு அதுக்கு தலைமை தாங்கினவர் சொல்றாரு, அதை நாங்க பார்க்கவில்லை, பார்க்க வேண்டும், அதை பார்த்துட்டு தான் நாங்க பதில் சொல்லுவோம் அப்படிங்கிறாரு. அவர் சொல்லி முடிச்ச உடனே அடுத்தவர் வாங்கிட்டு பேசுறாரு, நாங்கள் ஒவ்வொன்றையும் வரி வரியாக பார்த்து விட்டு தான் உட்கார்ந்துருக்கோங்கிறார்.
முதலாவதாக இவர் அந்த அணியை சார்ந்தவர் படித்த அந்த புத்தகத்தை எங்களுக்கு தருமாறு நான் கேட்டுக்கொள்றேன். தரணும். அடுத்து நாங்கள் அதை பார்த்து பதில் சொல்லுவோம்.
ஒரு கேள்வி கேட்டாங்க, ஹஸ்ரத் இதை பார்த்துட்டு பதில் சொல்லுவாங்க. நாங்க மௌலிதுல வரக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களையும் ஒவ்வொரு வாசகம் வாசகமா பரிசோதிச்சுட்டு வந்திருக்கோம். ஒரு வாசகத்துல கூட குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமாக ஒரு வார்த்தை கிடையாது.
இவர் சொல்றாரு அப்படி ஒண்ணு இருக்கிறவங்க தெரியலங்கிறாரு. அங்கக்குள்ளே முரண்பாட பாருங்க, ஒரே செய்தியிலேயே அவர் சொல்றாரு நாங்க வரி வரியா பார்த்துட்டு வந்திருக்கோங்கிறாரு. இவர் சொல்றாரு நாங்க பார்க்கறது பார்த்து தான் சொல்ல முடியும், அப்படி ஒண்ணு இருக்கா நாங்க இனிமே தான் பார்க்கணும். அந்த மௌலிது கிதாபை வந்து ஒருத்தர் வரி வரியா பார்த்தங்கிறாரு, வரி வரியா பார்த்தாலும் சொன்னோன்னு இதுக்கு திகைக்கணும். இது வந்து 2 தடவை பதில் சொன்ன பிறகு யோசிச்சு பார்த்துட்டு இந்த சகீரத்துங்கிற வச்சு விளையாடலாமான்னு கண்டுபிடிச்சு பின்னாடி சொல்றாங்க. இதெல்லாம் அவங்க பார்க்கவே கிடையாது, ஏதோ குருட்டுத்தனமா நம்பி ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க என்பதுதான் அதுல விளங்குகிறது. அடுத்தது வந்து அடுத்து ஒண்ணு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு கேட்டா, முஹீதீன் மௌலுதுங்கிற புஸ்தகம் நம்ம போட்டிருக்கிறோம், அதை கையில எடுத்துக்கிட்டார். அதுல எடுத்துக்கிட்டு அதில் பொய் சொல்லி இருக்கிறார்கள். என்ன பொய்யா? அதுல ஒரு சம்பவத்தை நம்ம எழுதி இருக்கிறோம். என்ன சம்பவம்? முஹீதீன் மௌலுதுல உள்ள ஒரு சம்பவத்தை எழுதி இது பொய் அப்படின்னு நம்ம எழுதியிருக்கிறோம். அது என்ன சம்பவம் என்று கேட்டால், அப்துல் காதர் ஜீலானி வந்து பால் குடிக்கிற குழந்தையா இருக்கும் பொழுது ரமலான் ஷாபான் மாசம் கடைசி வந்துருச்சு. ரமலானா ஷாபானா என்று சந்தேகம் மக்களுக்கு வந்துருச்சு. தலப்பட பிறந்துருச்சா இல்லையா என்று சந்தேகம் வந்து விட்டது. சந்தேகம் வந்த உடனே அந்த முஹீதீன் அப்துல் காதர் ஜிலானி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவங்க அம்மாட்ட வந்து பால் குடிக்கலையா. பால் குடிக்கலன்ற உடனே அப்ப என்ன வந்து நோம்பு தான், நோம்புனா பால் பகல்ல வந்து பால் குடிக்க மறுத்துருச்சு அந்த குழந்தை, அப்ப நோம்பு தான் அந்த மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க என்று ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தை விமர்சனம் பண்ணி இது பைத்தியகார்த்தனமா இருக்கு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நோன்பை தீர்மானிக்கிறது இப்படி சொன்னாங்களா? இதுதான் கேள்வி. எந்த குழந்தையாவது பால் குடிக்காம இருக்கான்னு பார்த்துட்டு நோன்பு முடிவு செய்யுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? பெற பார்த்து வைங்க, பெற பார்த்து வைங்க, மேகமா இருந்தா 30 நாள பூர்த்தி ஆக்கிங்கன்னு சொன்னாங்களா? இந்த விஷயம் கூட தெரியாம அந்த காலத்து மக்கள் இருந்தாங்க. இந்த மகானு கூடவா தெரியும்? குழந்தைகள் பால் குடித்து சொல்லக்கூடிய இந்த மகானுக்கு ஏன் இந்த ஹதீஸ் தெரியல? அவருடைய அம்மாவுக்கு ஏன் தெரியவில்லை? இதெல்லாம் மார்க்க அறிஞர்களா இருந்தா இப்படி செய்வாங்களா? இதை நம்ம கேள்வியை கேட்டிருக்கோம். குழந்தைக்கு என்ன நோன்பு இப்படி எல்லாம் கேட்டுவிட்டு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் அப்துல் காதர் ஜீலானி காலத்தில் எழுதப்பட்டிருக்கணுமே, அவர் வாழ்ந்தது அடுத்த காலத்தில் எழுதப்பட்டிருக்கணுமே, அப்போ எழுதப்பட காணாமே, 600 வருஷத்துக்கு பின்னாடி தானே எழுதி வச்சிருக்கிறீங்க என்று நம்ம ஒரு கேள்வியை கேட்டோம். இவ்வளவுக்கு மேல பதில் அந்த புஸ்தகத்தை எடுத்து வச்சுக்கிறாரு. இவ்வளவுக்கு மேல பதில் சொல்லணும். அதுல எடுத்து வைத்துக் கொண்டு பார்த்தீர்களா எப்படிப்பட்ட பொய் பார்த்தீர்களா? 600 வருஷத்துக்கு பின்னாடிதான் இதை எழுதியதாக சொல்கிறார்கள். அப்துல் காதிர் ஜிலானி காலத்துக்கு 100 வருஷத்துக்கு பின்னாடியே இந்த செய்தி எழுதிவிட்டார்கள். ஒரு புக்குன்னு ஒரு புக்கத்தை காட்டுறாரு.
முஹிதீன் மௌலிது ஒரு ஆய்வு பி ஜெயினுல் ஆபிதீன் அதுல சொல்றாங்க. அது முஹிதீன் மௌலிது ஒரு சம்பவம் வருது. முஹிதீன் ஷேக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பால்குடி பருவத்துல ரமலான் மாதத்துல பால் குடிக்கல அப்படி அதை பத்தி சொல்றாங்க. அப்துல் காதிர் ஜீலானியின் காலத்தில் அதற்கடுத்த காலத்தில் எழுதப்பட்ட நூல்களில் இது குறிப்பிடப்பட்டிருக்கும். இப்படி சம்பவம் நடந்திருந்தா அவங்க காலத்துல குறிப்பிடப்பட்டிருக்கணும், அல்லது அடுத்த காலத்துல குறிப்பிடப்பட்டிருக்கணும். அப்துல் காதிர் ஜீலானி காலம் தொட்டு 600 ஆண்டுகள் வரை எழுதப்பட்ட எந்த நூலிலும் இந்த விவரம் கூறப்படவில்லை. பகிரங்கமான பொய். என்ன சொல்றாங்க? 600 வருஷம் வரைக்கும் ஒரு கிதாபிலையும் கிடையாது. முஹியுத்தீன் ஷேக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வஃபாத் ஆவது 561ல, 561 முடிஞ்சு 100 வருஷத்துக்கு உள்ளார பிறக்கிற ஆளு இந்த அலி இப்னு யூசுப்னு சொல்லக்கூடியவங்க. அவங்க எழுதுற கிதாப், அதாவது முஹியுத்தீன் ஷேகுடைய ஒரு நூற்றாண்டுக்கு பிறகு எழுதப்பட்ட கிதாபு பஹஜத்துல் அஸ்ரார் அலி இப்னு யூசுப் எழுதிய கிதாபு. அது முஹியுத்தீன் ஷேகுடைய ஒரு நூற்றாண்டுக்கு பின்னால் எழுதப்பட்ட கிதாபு. அந்த கிதாபை இந்த சம்பவம் சொல்லப்பட்டிருக்கு.